அந்த முட்டை எதுக்கு ஆஃப் பண்ண இப்ப நீ?
நீங்க கூப்பிடுறீங்கன்னு ஆஃப் பண்ணிட்டு
பத்து நிமிஷம் அது வேகணும்.
ஆனா நீங்க ஏதோ கோவமா திட்டுறீங்க தெரியுது, ஆனா என்னதான் புரியலண்ணா.
அந்த போன்ஸ் இருக்குல்ல, அத நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? சிக்கன்.
அவனே பீதியில இருக்கான், அவனை போட்டு மேற்கொண்டு.
இல்ல, நான் அதுக்கு சொல்லுங்க.
அந்த போன்
அதுல ரத்தம் வருது மேம், அது பண்ண முடியாது. ரத்தம் வருது அதுல.
பாஸ், நம்ம அடுத்த பிளான் என்ன?
உனக்கு ஃபேமிலி பிளானிங் தான்.
ஒன்ன கேட்கல.
ரத்தம் ரத்தம்
ரத்தம் வருதுன்னா பேண்டேட் போட்டு விடு.
ரத்தம் வருமா அதுல?
முடியல. ஏன்டா அடிச்ச?
ஆமா, சிக்கன் கொலை பண்ணா ரத்தம் வராம.
என்ன சார் டைரக்டர்ங்கறீங்க, கொலகலன்னு பேசுறாரு?
அத கழுவிடு ரெண்டு மூணு வாட்டி.
அது ரத்தம் போல நல்லா.
பரவாயில்ல, வந்துட்டு போட்டோம்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
நான் சொல்றதுக்கே இல்ல. சங்க உன் பேர் என்னது? சங்கீதாவா? சௌந்தர்யா. பைத்தியமே பிடிச்சிருச்சு எனக்கு.
நான் கிளம்புறேன் சார்.
இது சரிப்பட்டு வராது, இறங்கிட வேண்டியதான்.
ஒரு குக்கு பேரு அவங்களுக்கு ஞாபகம் இல்ல.
நீ குக்கா நீ?
ஆமா.
கட்டிக்கிட்டு மிதிச்சு தண்ணில அதுக்குள்ள போயிருவேன்.
நம்ம கோமாளிய மூணு பேரு வேஸ்ட்னு சொல்லி இருக்கான்.
யார் சொன்னா?
மூணு பேரு, நம்ம குக்குமார் மூணு பேரும்.
முதுகுல குத்திட்டு இல்ல?
இல்ல, தப்பா
முதுகுல குத்திட்டு இல்ல.
நம்ம ஒரு வேலை செய்யண்டாம்.
டேய் டேய் டேய், இங்க பாரு, என்னமோ என்னமோ பிளான் பண்ணிட்டு இருக்கான்.
ஆளுக்கால் என்ன பார்த்து கைகொட்டி சிரிக்கிறாங்க.
என்ன தைரியம் இருந்தா நீங்க அப்படி சொல்லுவீங்க? அதுவும் நீலாம்பரிய பத்தி இப்படி சொல்லுவீங்களா?
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படிதான்டா பேசுவேன்.
என்கிட்ட வந்து சாரி கேட்கணும். கசாயம் கேட்கணும்.
சாரி
இந்த சின்ன பசங்க இருக்காங்களே, எப்பவுமே தேவையில்லாம அடிச்சுப்பானுங்க.
ஷபானா, நீ பசர் அடிச்சு வந்து வேண்ட சாரி கேளுமா இல்ல பச்சை பச்சையா கேளுமா? வாமா. இவன் பாரு, உப்பு போடுவேன்றான்.
லைட்டா புதுக்கு
நீ உப்பிடுறா பாப்போம்.
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும்.
உப்பு உள்ள போட்டு
என்ன வேலை பார்த்துட்டு இருக்க?
திருப்பி இவ்வளவு உப்பு போட்டான்.
மறுபடியும்
மறுபடியும் எதுக்குன்னா இப்ப நான் சாரி கேட்கணுமா?
இப்படியே சுத்திட்டே ஒரு நாள் பைத்தியம் புடிச்சுதான் நான் சுத்த போறேன்.
உப்பு போட்டுட்டு இப்ப திருப்பி வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். இப்ப பாரு, திருப்பி மிளகா தூள் போட போறான்.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
இல்ல எனக்கு புரியல செஃப், என்ன செஃப் இது? ஆனா இந்த மாதிரி பண்ண முடியாது செஃப்.
பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
அழுதுட்டு இருக்க?
அதுக்காக நீங்க அழுவ கூடாது.
ஒண்ணு இல்ல.
இல்ல, நீங்க நீங்க அழுவுறீங்க.
நீ ஏடா உப்பு போட்ட திருப்பி அதுல?
அது என்ன வேஸ்ட் கோமாளி நிலை இருக்கான்.
நடக்காத ஒரு விஷயத்தை எப்படி அவ்வளவு கான்ஃபிடென்ட்டா சொல்ல முடியுது?
நடக்காத விஷயமா?
நீ கேட்டியா?
சொல்லிருக்கான்.
நீ கேட்டியா? நான் சொன்னது நீ கேட்டியா?
என்ன கேட்டு?
அவன் விட்டலா பேசிருக்கான், அவன் உட்கார வச்சு கேட்டுக்கிட்டு இருக்க.
சரி ஓகே, அப்படி இருந்தா கூட நீ வேலை செய்யாம தானே இருக்கணும். ஏன் இன்கிரீடியன்ட்ஸ் கெடுக்கற நீ?
டென்ஷன் ஆகாதீங்க என்ன. Less tension more work, more work less tension.
ஏன்டா அழ வச்ச? பாவம்டா அது.
எடா புள்ள அழுதுகிட்டு இருக்க, உனக்கு என்ன சிரிக்க வேண்டி கிடக்கு?
என்ன சிரிக்கிற? குறும்புண்ண.
அந்த பிரான்ஸ் நாலு வாட்டி வாஷ் பண்றீங்க, இதுக்கு அப்புறம் குக் பண்ண முடியாது. வேற பிரான்ஸ் இவங்க கிட்ட இல்ல.
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும்.
என்கிட்ட சாரி கேட்க சொன்னேன்ல, சாரி கேட்கணும் இல்ல?
காதான வந்து கத்தினு.
சாரி கேட்டா உனக்கு எப்படா கேட்கணும்னு வெண்ண பைய அப்படின்னு அவங்க கேட்பாங்க.
வெளியே வா, மம்பட்டி விட்டு நடுமண்டு பொறக்குறியா?
இந்த கோமாளி வந்து வேஸ்ட்னு சொல்லியிருந்தா.
நான் சொல்லலடா.
சொல்லிருந்து கேட்ட எனக்கு.
சோப்பா, இவங்க கூட போராடுறதே நமக்கு வேலையா போச்சே.
இப்ப சொல்லு, நீ வேஸ்ட் தான் என்ன இப்ப?
ஆனா நீ வேஸ்ட் தான்.
சரி.
The hindrance time is over. Cooks எல்லாம் உள்ள வரலாம் வாங்க.
பாத்து பாத்து அடிபட்டு ரத்தம் வந்துரு போகுது.
என்னாச்சு மேம்? நீ போமா. உன்கிட்ட நான் அந்த ஃப்ரிட்ஜ்ல போட சொன்னேன்ல.
ஆமால.
ஆமாவா இல்லையா? ஏதாவது ஒண்ண மட்டும் சொல்லு.
ஐயோ,
ஏதாவது பண்ணியா நீ? சொன்னதை ஏதாவது பண்ணியா?
மறந்துட்டேன்.
சரி, இனி உனக்கு எனக்கு சரிப்பட்டு வராது, நீ போ.
அண்ணே
போடா.
ஒரு வேலை நீ பண்ணல ஒழுங்கா. எல்லாம் விளையாட்டு.
நீங்க ரொம்ப புகழ்றீங்க.
பாரியா, புகழ்ச்சி பிடிக்காத ஆளியா.
அக்கா ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க அக்கா?
யாருமா நீ? எந்த ஒரு ஃபீலிங்ஸுமே இல்லாத பொம்பளையா இருக்க.
என்னாச்சுக்கா? அக்கா
போடா அங்கிட்டு எந்திரிச்சு.
என்னாச்சு?
போயிரு, அது உனக்கு ரொம்ப நல்லது.
டென்ஷன் ஆகுது, என்ன ரொம்ப பிரஷர் ஆகிட்டு இருக்க நீ. இது மட்டனா சிக்கனா?
மேம், என் கண்ணுக்கு இது கொஞ்சம் காடை மாதிரி தெரியுது.
இழவெடுத்தவனே, உன் வாயில நல்ல வார்த்தையே வராதா?
செஃப், இது காடையா கோழியா?
காடை.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க. நானால ஒண்ணு.
மேம், இது காடை.
காளையா?
அவங்க சொன்னாங்களா இல்ல அவங்க சொன்னதா நீ சொல்றியா? ஆமா.
ஐயோ, என்னன்னே தெரியாம சமைச்சிட்டு இருக்கோமே.
நான் கூட சிக்கன் நினைச்சேனே.
நீ ஏன்டா நினைக்கிற? நான் எங்க மாமா நினைச்சேன்? அவளா வந்துட்டு இருக்காள.
இதுவே நான் உங்களுக்கு ஒரு கோமாளியா வந்திருந்தா நான் உங்களை விட்டு போனா.
ஆ, புடிங்கிருப்ப. போடா, போய் ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு வா, போ.
என்னாச்சு?
உப்பு இருக்கான்னு பார்த்து கொஞ்சம் போட்டு விட்டு போ.
பர்னிச்சர் மேல கை வச்சா முதல் டெட் பாடி நீ தான்டா. போய் மேல ஏறி தேவையில்லாத ஆணியில புடுங்க போ.
குறவா இருக்கு.
குறவன் பள்ளி போடு.
நீ தாண்டா நீ தாண்டா ஜல்லிக்கட்டு என்னோட வெட்டி.
இதுனா போலீஸ் ஸ்டேஷன்ல பைத்தியக்கார ஆஸ்பத்திரியா?
எம்மம்மா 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 எம்மம்மா.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார் எஸ்ஐ சார்.
எம்மாடி, அதான் நந்தப்படுது நான் இல்லையா?
டேய் ஆமாண்டா.
டேயா.
கீதா கிட்டே எதிர்த்து பேசுறியா நீ?
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
பாத்தீங்களாங்க? எம்மா எம்மா எம்மாவா எம்மா எம்மா எம்மாவா.
பொறாம லைட்டா.
அம்மாடி ஆத்தாடியா.
அட பாவிகளா.
எப்படி ஆடு?
எந்த கோர்ட்ல வேணாலும் சாட்சி சொல்லுவேன். ஓ, கோர்ட் வரைக்கும் வந்து நீ சாட்சி சொல்லுவியா?
ஒரு மண்பானை சட்டியை வீட்டுல இருந்து கொண்டு வந்திருந்தேன். அதை அடுப்புல வச்சு
கடையில தண்ணி எடுத்து ஊத்துறா.
தண்ணி எங்க இருக்கு?
அந்த கேன்ல இருக்குடா.
வேடிக்கைதான்.
சட்டி எடுத்துட்டு வந்து நாசமா போச்சு.
உப்ப பத்தி நீ ஒரு வார்த்தை பேசுன சர்ஜுன,
டேங்க வாடா வாடா,
என்ன ஒரு கொலையாளியா பாப்பே நீ.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே. ஆமா,
ரைஸும் கிரேவியும் ப்ரான்ல மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கு.
அப்படியா? என்னங்க அது ஜாலியா இருக்கு.
Something very very innovative and novel.
Novel.
ஓஹோ, அப்படியா? என்ன சொல்றா சொல்றா?
This is top notch.
அடுத்தடுத்த வாரம் அதிரடி காட்டும் சபானா.
ஐயோ ஐயோ, நான் தானா நான் தானா நான் தானா? அடே பார்த்து நீ தானா நீ தானா?
Come here.
இதோ வந்துட்டேன்.
Very good. Good, very nice, very nice.
பாரியா அங்க பாரியா.
ரொம்ப ரொம்ப அட்டகாசமா இருக்கு, சூப்பரா இருக்குமா.
கோல்டன் ஏப்ரன் தர மாட்டாங்க போல இருக்கப்பா.
அதான் இல்லங்கறேன் நான். நீ எதுக்கு அதெல்லாம் கனவுல எதுக்கு பதில் சொல்லணுங்கிறேன்.
You deserve the chef of the week. சூப்பரா இருக்குமா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அச்சச்சோ, நான் என்ன பண்ணுவேன் பெருமாளே.
ஷபானாக்கு ஒரு ஸ்டாண்டிங் அவேஷன் ஃப்ரம் ரங்கராஜனா. போட்டு தாக்கு.
சூப்பர்.
ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா அப்படி.
டேய், இந்த சீசன்ல ரெண்டு வாட்டி ஷெஃப் ஆஃப் the வாங்கினாலும் இவ்ளோ ஒரு கமெண்ட்ஸ் நீங்க வாங்கிருக்கீங்களான்னு தெரியல.
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
எவ்வளவு ஹாப்பியா இருக்கு?
இல்ல, எனக்கு அந்த டிசர்விங்ன்ற வார்த்தை, ஐயோ நான் அழக்கூடாதுன்னு நினைப்பேன்.
என்ன நான் நான் இருக்கேன்டா.
அழுவுல
இல்ல வந்துடுச்சு. சாரி, அழுவுடா எரும மாடு.
அந்த வார்த்தை ரொம்ப தேவைப்பட்டது, அதனால சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா?
இப்ப நீ ஓனர் இல்லையா?
ஓடடே.
கன்சிக்யூட்டிவா நீங்க வந்து ஷெஃப் ஆஃப் the week வாங்கியிருக்கீங்க, வேற லெவல்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். புறப்படலாங்களா?
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்கிற பெல்ல ஒரு தட்டு தட்டுங்க.